குலசாமி நம்ம கூட ஏன் பேச மறுக்குது? தெய்வம் இருக்கு, சாமி என் மேலே கூட வருது, நானும் ஒரு சாமியாடி தான், ஆனால் ஏன் சாமி பேச மாட்டுது? சாமி இருக்கா இல்லையான்னு தெரியலை, சாமியோட நிலைப்பாடு என்னன்னு தெரியலை, என் தெய்வம் கோபக்குறியில் இருக்கா, இல்லை நான் ஏதாவது தவறு செஞ்சிட்டேனா, இல்லை என் கும்பில் இருக்க மக்கள் ஏதாவது தவறு செஞ்சிட்டாங்களா, ஏன் எங்களுடைய தெய்வம் எங்கள் கும்புகளில் எங்கள் மக்கள்கிட்ட ஏன் பேச மாட்டுது அப்படிங்கிற ஒரு கருத்துக்கு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, சாமி என்கிட்ட நான் இருக்கேன் அப்படின்னா என்கிட்ட சாமி பேசணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும்? அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, என்கிட்ட ஏன் பேசலை? ஒரே ஒரு விஷயந்தாங்க, உரிமை யாருக்கிட்ட இருக்கோ அவங்ககிட்ட தாங்க அன்பு வரும், பாசமும் வரும், கோபமும் வரும். சரிங்க, அப்படின்னா பேசாதவங்க யார்கிட்டையுமே உரிமை இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. உரிமைங்கிறது சாமி கும்பிடுறது இல்லைங்க. உரிமைங்கிறது என் வயிறு பசிக்குது, என்னுடைய உணர்வுகள், என்னுடைய வலி, என்னுடைய வேதனைகளுக்கு நான் எப்படி முக்கியத்துவம் கொடுக்குறேனோ அதே மாதிரி என்னுடைய குலதெய்வத்தோட வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் குலதெய்வ இருப்பிடங்களுக்கும் எல்லைகளுக்கும் குலதெய்வத்துக்கு நான் எந்த அளவு மதிப்பீடு கொடுத்துருக்கேன், நான் எந்த அளவு அந்த சாமிக்கு இது போன்ற உணர்வுகளுக்கு நான் துணையாக நின்றிருக்கேன், அதை எப்படி நான் சரி பண்ணியிருக்கேன், அதை எப்படி நான் பகிர்ந்திருக்கேன் அப்படிங்கிறது இருக்குல்ல. என் தெய்வம் இப்போ என்கிட்ட பேசலை அப்படின்னா இது போன்ற விஷயங்கள்ல என் தெய்வத்தை நான் கண்டுக்காமல் இருந்திருப்பேன், சுயநலமாக இருந்திருப்பேன், என்னை பற்றியே நான் யோசிச்சிருப்பேன். 4000 சனம் போய் என் சாமியை கும்பிட்டுச்சு, ஆனால் இப்போ வெறும் 40 சனம் தான் போகுது. அந்த 40 சனம் இப்போ வெறும் 4 சனம் தான் போகுது. அதுக்கு காரணம் யாரு? நான் நினச்சிருந்தா அந்த 40,000 சனத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் முயற்சி பண்ணி என்ன காரணம், ஏன் வரமாட்டீங்க, ஏன் குலதெய்வத்தை நாம் வணங்க மறுக்கிறோம், நாம் எல்லாரும் சேரணும் அப்படின்னு நான் என்ன முயற்சி செஞ்சேன்னு இருக்கு. யாருக்கு? அந்த சாமிக்கு. சாமி வந்து இது எல்லாமே என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். தெய்வம் வந்து எனக்கு இது பொன் வேணும், பொருள் வேணும், ஆடை வேணும், ஆடம்பரம் வேணும், வைரம் வேணும், வைதூரியம் வேணும், விதவிதமான தழுகை வேணும், படையல் வேணுங்கிறதெல்லாம் தெய்வம் அதிகமாக எதிர்பார்க்காதுங்க. அது என்ன எதிர்பார்க்கும் தெரியுமா? அது எதிர்பார்க்கிறது ஒன்றே ஒன்று தான், ஏன் மக்க, ஏன் சனம் ஏன் என்னைய பார்க்க வரலை, ஏன் சனம் ஏன் என்னைய வணங்க வரலை, ஏன் சனம் ஏன் என்னைய நினைக்கலை, ஏன் சனம் எங்கே போனாலும் எனக்கு ஒரு காணிக்கை எடுத்து வச்சு என் பேரை சொல்லி வணங்கலை. இதுதான் தெய்வம் எதிர்பார்க்கும். இதை நாம் செஞ்சிருக்கோமா?
செஞ்சிருப்போம். சரி, இதெல்லாம் நான் செஞ்சுட்டேங்க, அப்புறமும் சாமி என்கிட்ட பேச மறுக்குது, என்கிட்ட இருக்கா இல்லையான்னு காட்ட மறுக்குது அப்படின்னா, நான் என்ன பழி பாவ தோஷம், நான் இல்லாமல் என்னுடைய முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க? சரி, அந்த பழி பாவ தோஷங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை எப்படி நான் சரி பண்ண முடியும்? முள்ள முள்ளால் எடுக்கிற மாதிரி ஒரு கெட்டதுக்கு ஒரு நல்லதை செஞ்சோம் அப்படின்னா அந்த கெட்டதை சரி பண்ண முடியும்ல, அந்த பழிபாவ தோஷங்களை போக்க முடியும்ல. என்கிட்ட இருக்கிற கர்மாவை நான் எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னு நான் முயற்சி பண்ணி இந்த பழிபாவ தோஷங்களை கர்மாவை என்னை ஒட்டி இருக்கிறத நான் எல்லாமே சரி பண்ணேன்னா சாமி என்கிட்ட பேசும். சரிங்க, நான் அதையும் சரி பண்ணிட்டேன். நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கு போனேன், நிறைய நிறைய அன்னதானம் கொடுத்தேன், நிறைய உதவி செஞ்சேன், ஏழை பாழைகளுக்கு என்னால் முடிஞ்சதெல்லாம் செஞ்சேன். என்கிட்ட இருக்க பழி பாவ தோஷங்கள் எல்லாத்தையுமே நான் ஓரளவு சரி பண்ணேன். இப்போ தெய்வத்தை நான் வணங்கி வர்றேன். ஆனால் இன்னும் சாமி என்கிட்ட பேச மாட்டுது, இருக்கிறத காட்ட மாட்டுது, அதனுடைய நிலைப்பாடை எனக்கு தெரியப்படுத்துது. இது என்ன காரணம் அப்படின்னா, நாம எந்த அளவுக்கு உண்மையாக நேர்மையாக சத்தியமாக நல்ல விஷயங்களுக்கு துணை நிற்கிறோம் அப்படின்னு பார்க்கணும். அது என்னங்க உண்மையான விஷயம்? எல்லாரும் குலசாமி எல்லையில் எல்லாருமே செய்யறது நல்ல விஷயம் தானங்கன்னு நீங்கள் கேட்கலாம். அந்த விஷயங்கள்ல கூட சுயநலம் இல்லாம பொதுநலம் இல்லாம தெய்வத்தை மட்டுமே முன்னிறுத்தி இருக்கிற அந்த நல்ல காரியங்களுக்கு உண்மையின் சத்தியமும் நீதியின் பக்கம் இருக்கிற எடுத்து வைக்கிற அந்த காரியங்களுக்கு நான் எந்த அளவு துணையா இருந்தேன்? நான் துணையா இல்லாட்டினாலும் நான் தடையா இருக்கக்கூடாதுல்ல. அப்ப நான் தடையா இருந்தேன்னா என் பிள்ளை ஒன்று சேர்றத என் பிள்ளை இன்னொரு பிள்ளையே தடுக்குதப்பா அப்படின்னு அந்த பிள்ளை மேல கோவம் வரத்தானே செய்யும். என் பிள்ளை ஒன்று சேருது, ஆனால் என் பிள்ளைய ஒரு சில பிள்ளைய அமைதியாக மௌனமாக இருந்துருது அப்பா, கை கொடுக்க மாட்டுது, சேர்ந்து வர மாட்டுது, அதனால ஒரு பிள்ளை காயப்படுறானப்பா. அப்போ அமைதியாக இருக்க பிள்ளைய மேலே சாமி கொஞ்சம் மனசு கொஞ்சம் தள்ளி நிற்கத்தானே செய்யும். சரிங்க, நான் எல்லாத்துக்கும் உண்மையாக நிற்கிறேன், கூட நிற்கிறேன், எல்லா விஷயங்களுக்கும் நான் நிற்கிறேன். இருந்தும் ஏன் என்கிட்ட சாமி பேச மறுக்குது? ஏன் என் கனவுல கண்ணுல காட்ட மறுக்குது? இந்த நேரத்தில் நான் ஒரு சாமியாடியா இருக்கேன், என் மேலே சாமி வருது, என் மேலே வர்ற சாமியை இன்னொரு சாமியாடி எனக்கு துணையாக நிற்கிறாரு, எனக்கு கை கொடுக்குறாரு, எனக்கு ஊக்கம் கொடுக்குறாரு, எனக்கு வர்ற பிரச்சனைகளை அவர் வாங்கிக்கிறாரு. நான் பேச அஞ்சு அஞ்சு என் மேலே இந்த சாமி வருதுன்னு கூட நான் அஞ்சு அஞ்சு நிற்கும் போது கூட அதை பற்றி கவலைப்படாம கூட நிற்கிற அந்த உடன் பங்காளிக்கு இந்த சாமி தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லி இருக்கிற பழி பாவ செயல்கள்லாம் அவர் ஏற்றுக்கிறாரு. அவர் போன்ற உடன் சாமியாடிகளுக்கு நான் கூட நிற்கணும்ல.
அவரு அதாவது இவங்க எல்லாத்தையும் நம்ம நல்லா சரி பண்ணிட்டு நாம பழிபாவங்களை பகைகளை நாம வாங்கி கூட இருக்கிற உடன் தெய்வங்கள் சாமியாடிகளை நாம நல்லபடியா அவங்க கூட நிற்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் போன்ற ஆட்களுக்கு நீங்க உங்க மேல நீங்கள் ஒரு சாமியை சுமக்கிற சாமியாடி நீங்க கூட நின்றுருக்கீங்களா? சுருக்கமா சொல்றேன், ரெண்டு சாமியாடி வருதுன்னா ஒரு சாமியாடி ரெண்டு பேரும் தான் என்னை பத்தி மட்டும் யோசிக்காம இன்னொருத்த கூட இருக்கிறதை பத்தி யோசிப்பாரு. ஆனா இன்னொரு சாமி அவரை பத்தி யோசிக்காம நாம நல்லா இருக்குமா, நாம எந்த ஒரு பகையை சம்பாதிக்காம உறவுகளுக்குள்ள நாம எந்த ஒரு விரிசலை ஏற்படுத்தாம நாம நல்லா இருக்கோமா அப்படின்னு இருப்பாரு. அந்த நேரத்திலையும் அந்த சாமியாடி கூட சாமி பேசார். சாமி பேசணும் அப்படின்னா எதே மூணே விஷயந்தாங்க. உண்மையும் நேர்மையும் சத்தியமான விஷயங்களுக்கு கூட நிற்கணும், விஷயங்களை முன்வைக்கணும், விஷயங்களை செயல்படுத்தணும். யாரையும் அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஒரு சில பேர் ஒரு சில கஷ்ட நஷ்டங்கள் வலி வேதனைகள் அந்த இடத்துல வந்தாலும் அந்த வலி வேதனைகளை தாங்கி கூட நாம எடுக்கிற நம்மளுடைய தெய்வத்துக்கு செய்ய வேண்டியதை சேர வேண்டியதை யாரெல்லாம் துணை நிற்கிறாங்களோ அவங்க எல்லாத்துட்டையும் சாமி சத்தியமா பேசும், 100% பேசும். இதுதான் சத்தியமான உண்மை. சரிங்க, இது எல்லாத்துட்டும் இருந்தும் என் சாமி என்கிட்ட ஏன் பேச மாட்டுது அப்படின்னா, சுத்தபத்தங்கள். வீட்டில் எந்த அளவு நாம சுத்தபத்தமா இருக்கோம், நாம மட்டும் இல்ல நம்மளுடைய வீடு எப்படி சுத்தமா இருக்கு, நம்ம கூட இருக்கிற உறவுகள் எப்படி சுத்தமா இருக்காங்க, நாம வெளியே எங்க போனாலும் இந்த 3 வீடு, தீட்டு வீடு, அதே சமயம் இலவு வீடு, இது போன்ற வீடுகள்ல நாம போய் வந்தாலும் நாம எப்படி இருக்கோம், நாம எல்லையில நம்ம சாமியை எப்படி நாம வணங்குறோங்கிறத பொறுத்து குலதெய்வம் நம்ம கிட்ட பேசுறதும் பேசாததும் இருக்கும். அதாவதுங்க இன்னைக்கு இதெல்லாம் சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இது போன்று சாமி பேச மாட்டுது, சாமி காட்ட மாட்டுதுன்னு யாரெல்லாம் நீங்க நினைக்கிறீங்களோ, நான் சொன்ன இந்த விஷயங்கள் ஏதாவது உங்களுக்கு ஒரு விஷயம் கூட உங்களுக்கு நீங்க அதுக்கு உட்பட்டிருக்கீங்க, நீங்க அதை செஞ்சிருக்கீங்க, செய்யலைன்னு தெரிஞ்சா அதை நீங்க சரி பண்ணிக்கிறணும். அப்படி நீங்க சரி பண்ணீங்கன்னா உங்க சாமி உங்ககிட்ட பேசும், கனவுல பேசும், கனவுல காட்டி கொடுக்கும், இதுதான் என் நிலை அப்படின்னு காட்டும். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மனசுல புரிஞ்சுக்கிறணும், தெய்வம் மட்டும் எனக்கு வேணும்னு வாய் திறந்து எதையும் கேட்காது. பட்டினியா குல பசியோட பட்டினியா இருந்து வறண்ட நாக்கோட குடிக்க தண்ணி, தாகத்துக்கு தண்ணி கூட குடிக்காம இருந்தாலும் என் புள்ள என்னைய தேடி வந்து எனக்கு என்னடா என் நிலையறிஞ்சு கொடுக்குதுகன்னு தான் சாமி பார்க்குமே தவிர எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்காது. குலமக்கள் குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் இது போன்று நிலையறிந்து தெய்வத்துக்கு தேவையானதை செஞ்சு செய்ய முடியலாட்டாலும் கூட துணையா நின்னாங்க அப்படின்னா, யாரெல்லாம் நிற்கிறாங்க அப்படின்னா அவங்ககிட்ட எல்லாம் சத்தியமா சாமி பேசும்.
கோடி கோடியா கொட்டலாட்டினாலும் ஒரு சூடத்தை பொருத்தி நல்ல விஷயங்களுக்கு நீங்க கூட நின்னீங்கன்னா கோடி கோடியா கொட்டினவங்களை கோபுரத்தை கோட்டையை கட்டினவனை கூட பின்னாடி வச்சு உங்களை முன்னாடி வைக்கிங்க. ஒரு சூடம் பொருத்துற உங்களுடைய தூய்மையான உள்ளத்துக்கும் எண்ணத்துக்கும் சிந்தனைக்கும் செயல்பாடுக்கும். அதனால சொல்றேன், இது போன்று இருந்துச்சு அப்படின்னா சரி பண்ணோம் அப்படின்னா நம்ம சாமி நம்ம கிட்ட நிறக்க நிறக்க வாய் விட்டு குலுங்க குலுங்க சிரிக்கும். வேதனையை, இதுதான் என்னுடைய நிலைமை, இதுதான் நான் இப்படித்தான் இப்ப இருக்கேன், நாளைக்கு இருப்பேன், நேத்து இருந்தேன், உனக்கு இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் நான் சரி பண்றேன், நீ கலங்காத அப்படின்னு சாமி நம்ம கிட்ட பேசும், படம் போட்டு காட்டும். அதனால இந்த நான் அறிஞ்ச நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.